ஓம் சாந்தானந்த குரும் தேவம் சச்சிதானந்த விக்கிரகம் சர்வதா சுப்ரசன்னந்தம் ஹ்யவதூதம் சமாஸ்ரயே. நமோ வேதாந்த வேத்யாயை புவனேஷ்யை நமோ நமஹ. இன்றைய தினம் மறைமலை நகர் ஸ்ரீ காளி மாதாஜி அவர்களுடைய ஸ்ரீ புவனேஸ்வரி க்ஷேத்திரத்தில் போன வருடம் ஏப்ரல் மாதம் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை ஸ்தாபனம் செய்து பஞ்சாயத்தன தேவதா சகித ஜெகன்மாதா புவனேஸ்வரியை ஸ்தாபனம் செய்து தொடர்ந்து மூன்று வருஷ சண்டி ஹோமமானது செய்யப்பட்டு வருகிறது. அந்த புவனேஸ்வரி க்ஷேத்திரத்தில் உற்சவ விக்கிரகங்களாக ஜெகன்மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி மற்றும் வாராகி ஷியாமலா அங்க உபாங்க தேவதா சகித புவனேஸ்வரியை பஞ்சலோக விக்கிரகமாக கடந்த ஐந்து தினங்களாக பூஜை செய்யப்பட்டு தானியாதிவாசம், ஜலாதிவாசம், ஸ்வர்ணாதிவாசமெல்லாம் செய்யப்பட்டு விதிவத்தாக இன்றைய தினம் நியாசாதி கிரமங்கள்லாம் செய்து பிராண பிரதிஷ்டையானது செய்யப்பட்டது. இந்த புவனேஸ்வரி க்ஷேத்திரத்தில் ஆண் பெண் வேற்றுமையின்றி, ஜாதி மதங்கள் வேற்றுமையின்றி எல்லோரும் அம்பிகையை வழிபட வேண்டும் என்பதற்காக யார் யார்கள் விருப்பப்படுகிறார்களோ அவர்களுடைய குடும்ப நலன், மனநலன், உறவு நலன், தொழில் விருத்தி, வியாபார நலன், விவசாய நலன் இதெல்லாம் செழிக்க, குடும்ப ஒற்றுமை ஏற்பட, மொத்தமாக அனைத்து விதமான ஆனந்தமும் கிடைப்பதற்காக ஒவ்வொரு வீட்டுகளிலும் இந்த ஜெகன்மாதா புவனேஸ்வரியை கொண்டு சென்று பூஜை செய்ய வேண்டும் என்பதுதான் அம்மா அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகையால் இந்த பூஜையை செய்ய செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுபவர்கள் மறைமலை நகர் ஜெகன்மாதா புவனேஸ்வரி க்ஷேத்திரத்தை தொடர்பு கொண்டு இந்த பூஜா விதிகளை தெரிந்து கொள்ளலாம். எல்லா இடத்திற்கும் காளி மாதாஜியும் அவர்களுடைய உபாசக சிரேஷ்டர்களும் வந்து விதிவத்தாக பூஜைகள் செய்து கொடுப்பார்கள். இந்த பூஜைகள் செய்வதனால் நம்ம குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான சாப பாப தோஷங்களும் விலகி பரம மங்களம் ஏற்படும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
அனைவருக்கும் அமைதியான ஆனந்தம் கிடைப்பதற்காக புவனேஸ்வரியை இங்கே ஸ்தாபனம் செய்து தொடர்ந்து பூஜா ஹோமங்கள்லாம் நடைபெற்று வருகின்றது. இந்த அம்மாவினுடைய ஒரு சத்திய சங்கல்பம் என்னவென்றால், ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவனுக்கு எது தேவைன்னா கொஞ்சம் வளர வளரணும்னா கல்வி தேவை. அந்த கல்விக்கு பிரார்த்தனை சரஸ்வதி தேவி, மேதா சரஸ்வதி, தாரணா சரஸ்வதி, வாக்வாதினி சரஸ்வதி, ஷாரிகா ஷியாமலா சரஸ்வதி என்றெல்லாம் பல மந்திரங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி வைஷ்ணவத்திலேயா இருக்கட்டும், சைவத்திலேயா இருக்கட்டும், சாக்தத்திலேயா இருக்கட்டும், நிறையா வித்யா பிரதமான கல்வி மேன்மைக்காக மகரிஷிகள் பலவிதமான மந்திரங்களை உபதேசித்து அருளியுள்ளார்கள். இந்த புவனேஸ்வரி க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நானும் சேர்ந்து சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய, சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்கூல்களுக்கும் பள்ளிகளுக்கும் சென்று குழந்தைகளுடைய கல்வி அபிவிருத்திக்காகவும் தொழில் ஸ்தாபனங்கள் அபிவிருத்திக்காகவும் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை எடுத்து சென்று வேள்விகள் செய்யலாம் என்று தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வேள்வியானது தாந்தோன்றி ஷீரடி பாபா அறக்கட்டளை சார்பாக இலவசமாகவே செய்து கொடுக்கிறோம். முக்கியமான ஏற்பாடுகள் செய்ய செய்யப்பட்ட பின்பு தேதிகள் தெரிந்தவுடன் மாதத்தில் இரண்டு ஹோமமாவது செய்ய வேண்டும் என்று சங்கல்பம் செய்து இருக்கிறோம். ஆகையால் அனைத்து விதமான பாடசாலைகள், பள்ளி வளாகங்களிலும் இந்த ஹோமங்களை செய்து குழந்தைகளுடைய படிப்பு அபிவிருத்திக்காக அம்பிகையினிடத்தில் சரணடைய வேண்டுமாக பிரார்த்தனை செய்கிறோம். அனைவருக்கும் ஆனந்தம் ஏற்பட புவனேஸ்வரியை பிரார்த்தனை செய்கிறோம்.